Hi friends, வாங்க வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்கலாம். வளவளப்பு இல்லாமல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கால் கிலோ வெண்டைக்காய் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வணக்கலாம். எண்ணெய் எதுவுமே ஊற்ற வேணாம், அப்படியே வணக்கலாம். பாருங்கள், நல்லா வணங்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் வணங்கட்டும், இன்னொரு பக்கம் இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம், தேங்காய்லாம் அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். தேங்காய் அரைக்கிறதுக்கு எடுத்துருக்கேன். அது கூட கொஞ்சம் ஜீரகம், பூண்டு 2 போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சாச்சு. இது கூட வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா அரைச்சாச்சு. இந்த பக்கம் புளி ஊறுது, கரைச்சிக்கலாம். இது நல்லா வணக்கி வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு வெந்தயமும் போட்டுக்கலாம். நல்லா கடுகு வெடிக்குது, வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. தக்காளியை போட்டுக்கலாம். இது நல்லா வணங்கிக்கிட்டு இருக்கு. வதக்கி வச்ச வெண்டைக்காவை அது கூட போட்டு கிளறிக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதுலேயே 3 ஸ்பூன் போடுறேங்க. கிளறி விட்டுட்டு இது கூடயே அரைச்சி வச்ச தேங்காய், வெங்காயம் எல்லாம் அரைச்சி வச்சதையும் ஊற்றிக்கலாம். இதையும் நல்லா ஒன்றா சேர்ந்து கிளறிடலாம். கரைச்சி வச்ச புளி ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா கொதித்து மசாலா வடை போயிடுச்சுன்னா குழம்பு ரெடிங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா கொதிக்குதுங்க. இன்னும் மசாலா வடை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.